ஓ my God. மாமா பாப்பா நல்லா பக்காவா தானே இருக்கு.
மாப்பிள சூப்பர்ல, உங்களுக்காண்டி தான் பெசலா மணப்பாறையில இருந்து கொண்டு வந்திருக்கான்.
எனக்கு தே அப்பப்ப வருது போகுது, ஆனா எது நிரந்தரமா இருக்க மாட்டேங்குது.
ஏன் மாப்பிள அப்படி சொல்ற?
நிரந்தரமா எதுவுமே வச்சுக்க கூடாது.
ஆமா,
எப்படி நம்ம பிறந்திருக்கமே, உலகத்துல ரொம்ப நாளைக்கு வாழ்வோம்னு யாருக்காவது தெரியுமா?
ஆஹா ஆஹா, இல்ல.
தெரியுமா? பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு கண்டிப்பா ஒரு நாளைக்கு உண்டு மனிதனா பிறந்தவனுக்கு.
ஆமா.
அது மாதிரி நம்ம எல்லாம் ஒரு ஒன்னைக்காவது ஒன்னைக்கு பாக்குறோமா வைக்காம போறோமா போயிட்டு போயிட்டே இருக்கணும்.
இந்த நாடகத்திற்கு நடனமாக எடுத்துக் கொண்டிருக்கும் அனிதா அவர்களுக்கு நமது கிராம சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
கடுப்பா ஏன் சொல்ற? சிரிச்சுட்டு சொல்லு. எல்லாம் ஜோரா கைத்திருக்க பார்ப்போம்.
நல்லா குனிமா இல்ல கொத்த வராரு குனி.
ஏன் நீ எத்தனை தான் கொடுத்தாலும் குனிய மாட்டேன்.
எங்க யூடியூப் சேனல் கொடுக்கும் குறியதர் பாண்டி அன்பண்ணார் அவர்களுக்கு வாப்பா நல்ல நல்லதா யூடியூப்ல போட்டு விட்டுரு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். ஆமா, தப்பு தப்பா பேசுறத கட் பண்ணி விட்டுரு.
எது எது தப்பா தெரியுதோ அதை தான் கட் பண்ணிடு.
ஆமா, அப்படியா? சரி. இங்கு சிறப்பான முறையில் அன்பு மாமா ஆறுமொழி மாமா ராமமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். வாங்க மாமா ராமமூர்த்தி. அவர் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? ஆமா, பத்மினோட எங்க இருக்காரு நாரதன் பாலகிருஷ்ணன் அன்பன் அவர்கள் எங்க இருந்தாலும் விழா எடுக்கிற மாதிரி விழா சார்பாக கிடைக்கிறார்கள். ஆமா, மாமா ராமமூர்த்தி சார்பாக நன்றி. நீயும் ஒரு 2 மாசமா மாலையை போட்ட வந்தேனே இருக்க. நாரதர் பாலகிருஷ்ணன் அன்பன் அவர்களுக்கு நமது கிராம சார்பாக எங்க பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். வேற வாங்கியாச்சு வாங்கியாச்சு. ஹலோ மேடம், இங்க வாங்க. அப்படியே ஆல்ரவுண்டுக்காரர் அழகத்தான் அங்கேயே வாங்க.
அப்படியே யாரு என்னதான் இருந்தாலும் அனிதா அழக முடியுமாய்யா?
யாரு இங்க அனிதா என்ன நீ நக்குன?
ஏ நீ என்ன பெரிய புடுமுன, நீ என்ன பெரிய பூர்ணி பிடிங்க பாவா முடியுமா?
நீ பெரிய காட்டி கண்ணம்மாவா? உலக அழகி நினைப்பா உனக்கு அனிதா.
நீ உலக அழகு நினைப்பான்னு கேக்குறேன். ரொம்ப மரியாதை முக்கியம்.
ஏ என்னது பேரு சொல்லத்தாண்டி வச்சிருக்காங்க.
பேர சொல்ற பேர சொல்றாங்க என்ன பெரிய பெண்கள்லாம் உட்காந்து சராசரியா உட்காந்து நாடகம் ரொம்ப மரியாதை.
இந்த ரெண்டு கூட்டத்துல ஒட்டு மசுரை வச்சு ஊரே மாத்திரம் லூசு கழுத.
ஆனா லூசு பயல, எவ்வளவுதான் இவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் ஒட்டு மசல் கூட கிடையாது.
நான் கேக்குறேன், உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மசுரா?
நான் தெரியாம தான் கேக்குறேன். இல்ல இருக்காங்க கேக்குறியாடா?
ஆளு நல்லா இருக்கா, உன் பழக்க வழக்கம் தெரியலையே.
ஆனா நீ ஆள் அழகா இருக்க ஒண்ணு. ஏய் நான் தெரியாம தான் கேக்குறேன்.
யாரு?
நீ உள்ள வந்து ஒரு பாப்பா கேட்டுச்சுல, அது மாதிரி நீ ஆம்பளையா நீ பொம்பளையா?
ஆமா, நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை ஊத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
நானும் அதே மாதிரி தான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை பொம்பளை சிங்க குட்டி.
அப்படியா?
உண்மை.
என்ன சிங்கக்குடி கிழிச்சு போடுவா நீ?
நீ என்ன பெரிய சிங்க குட்டி புட்டு என்ன?
உன்னையெல்லாம் பார்த்தா சார்த்தா போடி முதல்ல.
அடுத்த போற மார்க்கெட்ட புண்ணாக்கு அடிச்சுன்னு அடிக்கிற ஒரு கிண்ணி வச்சு பாத்துக்க.
ஒரு நாள் எடுத்து உன் ஹெல்மெட் தெரிஞ்சு போய் பாத்துக்க. ஓஞ்சி குத்துற உன் அரை முடி சில்லு தெரிஞ்சு போயிடும்.
ஓங்கி குத்து உன் கடப்பறக்குது புண்டு போய் பாத்துக்க.
அடிக்கிறதுல உன் அன்றாடு புரட்டு புரட்டு கிழிச்சு போய் பாத்துக்க.
அடிக்கிற ஒரு பேண்ட் கிழிஞ்சு வரும் பாத்துக்க.
இங்க வா அனிதா, ஒழுக்கமா பேசிக்க.
தங்கராஜ், நீ ரொம்ப ஒழுக்கத்தோட பேசிக்க. போட
யார் என்ன ஓத்தால குடும்ப வெளியே அடிச்சாங்க.
போன்ற என்ன படம் என்னமா என்ன முடியும்ல?
ஓடி வெண்ண மகன என்ன நக்கி புடுவ?
ஏய் என்ன என்ன என்ன
என்ன வெதர் அடிக்கிற மோத்தா மகன ஒழுக்கமா
ஒழுக்கத்தை சொல்லிட்டு இருக்க.
இருக்கிறது ஒன்னே ஒண்ணு ஓமாடுக்கு அடிச்சு விட்டு போயிட்டேன்னா ஆறு கேவலம் மாமன் கிட்ட மோதாத.
ஏ மணி, ஒழுக்கமா இருந்துக்க, ஒழுக்கமா இருந்துக்க. ஏ தோதுன்ற என்ன பண்ணுவ?
என்ன ரெடி புடுவ?
ஏ
ஏய் ஹலோ ஹலோ மைக் சட்டி.
ஏ மாப்பிள, மைக் அங்கே இருக்கு மாப்பிள.
இது மண்டை மைக் அடிச்சிட்டாங்க, சாரி.
ஏப்பா, இவர் உனக்கு என்ன வேணும்?
மாப்பிள
இவருக்கு உங்க தங்கச்சியை கொடுத்துருக்கீங்களா?
ஆமா.
ஆனா அப்ப நீ உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு சொல்லிப்பாரு.
மண்டை மயிரே எப்படி மணக்குது? அனிதா, பெண் என்ற ஸ்தானத்தை மீறி பேசிக்கிருக்க.
தம்பி தங்கராசு, நீ ஆண்களுக்கு சாணத்தை ஆண்களுக்கு மரியாதை திறக்கணும் நீ நடந்துகிட்டு இருக்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆண்களுக்கு மரியாதை தர்றது என்ன மாதிரி அனிதா ஒரு ஆளுதான்.
ஓடு நிப்பாட்டுமா, ஓடு மீன் ஓட.
நீ எங்க இரியா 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 நிப்பாட்டலாம்னு தான் நாங்க 4 பேரும் முயற்சி பண்றோம், முடிய மாட்டேங்குது.
சரி, உனக்கு வாய்ப்பு இல்ல ராஜா.
ஏன் எப்படி?
நாங்க சொல்றத கேளு. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு வாடி நிக்குமா கொக்கு. நீ யாரை பிடிச்சிட்டு நக்கு.
கடையில விற்கிறா சுக்கு. சத்தி என்னன்னு கேளுங்க, கடையில விற்கிறா சுக்கு. தங்கராஜனி என்னைய புடிச்சுக்கிட்டு வாய்ப்படைக்கா
குராயூர் கம்மா குள்ள கடந்துச்சான் கோர. குராயூர் கம்மா குள்ள கடந்துச்சான் கோர. அனிதா இதுக்குள்ள ஓட்ட இத்த தண்டி தார.
அவ்வளவு பெருசா போகுது. ஆத்துல ஓடுறா தண்ணி. என்னன்னு கேளுங்கப்பா.
என்னம்மா சொல்லுப்பா.
என்னப்பா ஆத்துல ஓடுறா தண்ணி. பேசாம சும்மா.
அனிதா உனக்கு வேணுமா? எங்க 4 பேர்
ரோட்டுல வச்சா மோட்டார் வண்டி சைக்கிள் வண்டி.
எப்படி எப்படி?
ரோட்டுல வச்சா மோட்டார் வண்டி சைக்கிள் வண்டி. பொத்துக்கிட்டு உள்ள ஓடி மொட்டை குண்டி. ஏன் மோத்தா ஈரலு.
அடங்கோத்தமனே.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவாளர் அமைச்சர் அவர்களின் நேர்முக உதவியாளர் பி மகாலிங்கம் அவர்கள் இங்கே டான்சார் நடிக்கும் அனிதா அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்.
உட்காருங்க உட்காருங்க, தெரியலையா? எனக்காக அன்பளிப்படுத்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி வணக்கம்.
ஏ
நான் அன்பளிப்பு அடையிலடா கோப்பமேனே, நான் அன்பளிப்பெல்லாம் வாங்குறது இல்லை.
ஆமாங்க.
ஏன்னா நான் புதுக்கோட்டை தொண்டைமான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
சரி,
உங்களுக்கு அன்பளிப்பு அனிதா மேல அன்பளிப்பு கொடுக்கணும்னு ஆசைகள் இருந்தா இந்த மாதிரி 201, 5001, 2001 கொடுங்க.
இருந்தால் செருப்பு கழட்டி கூட இறக்கி வாங்கிக்கிடுவா.
அது நீ வாங்கிக்கிற மானங்கிட்ட வேலை.
இந்த ஒரு
ஏன்னா இங்கிருந்து புதுக்கோட்டைக்கு போகணும். உங்களை நாங்க என்னப்பா பின்ன
ஏன் புதுக்கோட்டைக்கு போற? பழைய கோட்டையில் ஆகாதா?
பழைய கோட்டையில என்னைக்குமே ஆகாதுப்பா.
அப்படியா?
அதனால அன்பளிப்பத்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. அன்பளிப்பு அளிக்காம என்னையுமே கூர்ந்து பார்த்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றி.
ரசிகர் எல்லாம் உருவாக்குற புரியுதாமா?
என்னது என்ன பேரு?
இங்க ஒரு அனிதா ஏ என்ன அனுப்பிடுவ?
நீ என்ன நீ அம்மா நீ நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு மோட்ட சிறு இறைய பேர சொல்லிட்டு இருக்க நீ.
ஏங்க சத்தியவான் மாமா, ஊரே வெள்ளத்துல போச்சா, ஊரே வெள்ளத்துல போச்சா, இந்த சக்கரத்தை மட்டும் உக்காந்து உழவு வந்துக்கிறதா?
என்ன டேய் அதிக நல்ல வேலை.
உழவு இதுல
கடையில விக்கிதா பாலு?
எப்படி
அப்படி கேளுங்க.
சொல்லுமா?
கடையில விக்கிதா பாலு. தங்கராசினி என்னைய புடிச்சு ஒரு
ஒருத்திக்கு அறுக்கவே தெரியாத, ஒருத்திக்கு அறுக்கவே தெரியாதாமியா. இவ 50 அருகாமனை அடுக்கி வச்சுக்கிட்டு நான் அதை புட்டுச்சு அறுப்பனா இதை புட்டுச்சு அறுப்பனாண்டாலும்
இப்ப நீ சரியா நம்ம கேக்குறதுல பிரச்சனை என்ன சத்தி? நான் கேக்குறதுக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியுமாய்யா? தெரியுமான்னு கேக்குறேன்.
சொல்லுவோம்ல, சொல்லுவான்.
போட்டா விரியும். அண்ணா எப்ப வச்சிருக்கப்பா?
தேவையில்லாம பேசாத.
டேய் உன் வேலை பண்ண பாரியா, நானே மாமா பேசுகிறேன்னு உன் வேலை என்ன பாரு. போட்டா விரியும், போட்டா விரியும்.
எப்ப யூடியூப் இதெல்லாம் கட் பண்ணி தொலைப்பா.
எப்ப நீ இதெல்லாம் போடுப்பா. இவ ஊர்லயே போயிட்டு அறுத்துட்டு இருந்தவ நீ போட்டுடியா தம்பி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. போட்டா விரியும், எடுத்தா சொட்டு சொட்டுன்னு வடியும்.
So sad. Oh yeah.
போட்டா விரியும்.
சரி.
என்னங்க பொம்பளை பேசுற?
ஏய், இப்படி அசிங்கமா பேசுற எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நான் என்னது எனக்கே வெக்கமா இருக்குது.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, வெக்கமா இருக்கு. நீ எதை போடுற?
இங்க தங்கராசு வாயை திறக்க மாட்டேன், ஆனா நீ திறந்தா நானும் திறப்பேன்.
வாய திறந்தானா நாங்க ஊரா வரிசையில் நின்றுருவோம்.
ஏய் நான் உன்னையும் பார்த்துட்டு வந்து உன் குருநாதன் நீ என்ன பெரிய ஆளு பெண்ணு, உனக்கு என்ன ஒண்ணு கேட்க தெரியும் கேளு.
அப்ப நீ அது என்ன கேள்வி
எக்கோ சொன்னேன். போட்டா விரியும்,
ஆமா, விராலிமலையில சித்திரவதை விட்டுருக்கும்.
போட்டா விரியும், எடுத்தா சொட்டா சொட்டா. ஏண்டா
நீ சொல்ற? கைய கொடு. இது கேள்வி, இதுக்கு பதில் தப்பாதான் வருமா?
இல்லைங்க அம்மா, நானும் கேள்வி
நல்ல பதில். அப்ப நானும் ஒரு கேள்வி கேட்கிறேன்,
மாப்பிள, பெண்ணுக்கு ஆணு குறைஞ்சவே இல்லை, அதே மாதிரி கேள்வியா இருக்கணும்.
கேட்காத விடிஞ்சு போயிடும்.
அதே மாதிரி கேட்கிறேன், ஆனா பதில் தப்பா இருக்காது, நல்ல பதிலா
அந்த மாதிரி ரொபாட் தப்பா இருக்கு.
எப்பவுமேங்க நானும் பேசுறது நீங்க நினைப்பீங்க எல்லாருமே என்னடா அசிங்கமா இருக்கு.
இருக்கும்.
இருமா இருமா, இருமா, நீ சொல்லிட்டேமா பதிலுக்கு மதுரைக்காரன் பேசுவேமா பேசுற.
நானும் அனிதா, நீ புடிச்சுக்கிட்டு குலுக்குனா
எதை புடிச்சு விட்டு கொடுக்குனா
ஏய், எழுத்து பேசக்கூடாது.
பதில் நான் தப்பா பேச மாட்டேன், கேள்விதான் ஒரு மாதிரியா இருக்கும், பதில் சரியா.
கேள்வி கேள்வி
இங்க பாரு மாப்பிள, நீ சொல்றத ஸ்டெப் ஸ்டெப்பா சொல்லு, நாங்க 4 பேரும் சேர்ந்து சொல்லுவோம்.
புடிச்சுக்கிட்டு குலுக்குனா
புடிச்சுக்கிட்டு கொழுக்குனா என்ன ஒரு
புடிச்சுக்கிட்டு குலுக்குனா
வெள்ளை வெள்ளையா தப்பு.
பௌருஷம்.
வெள்ளை வெள்ளையா தள்ளு.
நல்ல வேலையா
ஏய், துப்பாத முழுங்கிரு.
ஏய், நான் மேடையில செஞ்சே காட்டுவேன், நான் செஞ்சே காட்டுவேன்.
கருமத்தை. டேய் நான் எப்பா நீ செய்வ, நான்லாம் கொடுத்துட்டே போயிருவேன்.
மாப்பிள, நீ செஞ்சாட்டுன்னு எனக்கு தெரியும். அட அட டக டக டக.
ஏதோ ஒரு கோபத்தோட போயிட்டாரு.
இவங்களுக்கு கோர சேர நீங்க
மதுரைக்காரன்னா சும்மாவா?
நீ என்னமோ சொன்னிய கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொல்லு?
நிப்பாட்டு. என்னப்பா
என்னமோ கேள்வி,
அனிதா போட்டா.
போட்டா விரியும்.
ஏய் இருமா, நீ எப்படி சொல்ற கரெக்டா சொல்ல சொல்லணும்டா. டேய் இம்படைக்க நாசமா போறவன் எதிரா முண்டை.
எப்ப நீங்க எல்லாருமே சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம்.
சொல்லு.
போட்டா விரியும்,
போட்டா விரியும்,
எடுத்தா சொட்டு சொட்டுன்னு வடியும், சொட்டு சொட்டுன்னு வடியும்.
எடுத்தா சொட்டு சொட்டுன்னு வடியும்.
இதுக்கு என்ன பதில்?
எத்தனையோ ஊர்ல நான் சொல்லியிருக்கிறேன். என்னப்பா சாப்பிடல பெருசா வச்சாங்களே அப்பளம்.
பதில் என்னம்மா? என்னது?
ஏன் இது
ஆமா அப்பளம்.
சட்டியை காய வைங்க, நல்ல எண்ணெய் சட்டியை காய வச்சு அப்பளத்தை தூக்கி அந்த எண்ணெயில போடுங்க.
சரி,
எண்ணெயில போட்டு அந்த அப்பளம் என்ன செய்யும்? விரியும்.
ஆமா புஷ்ஷுன்னு விரிய
விரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அப்பளத்தை எடுத்தா என்ன செய்யும்?
என்ன தொட்டு தொட்டுன்னு வடிய.
அதுதாங்க போட்டா விரி, எடுத்தா வடியும்.
மாப்பிள்ள? அப்ப நீங்க
பிடிச்சுக்கிட்டு குலுக்குனா
புடிச்சுக்கிட்டு குலுக்குனா
புடிச்சுக்கிட்டு குலுக்குனா
வெள்ளை வெள்ளையா தவ்வும்.
வெள்ளை வெள்ளையா தப்பு.
வெள்ளை வெள்ளையா தவ்வும்.
நாங்க செஞ்சே காட்டுவோம்.
என்னது?
இங்க பாருங்க, புடிச்சுக்கிட்டு குலுக்குனா வெள்ளை வெள்ளையா தவ்வும்.
என்ன?
தப்புதா?
ஓ பகுடரா?
நான் தப்பா மென்ஷன் பண்ண மாட்டேன், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?
நல்ல வேலை. இல்ல இல்லங்க, நீங்க சொன்னது அப்படித்தான் தெரிஞ்சிச்சு.
நான் தப்பா ஒண்ணும் சொல்லலைங்க.
ஏங்க இப்ப அவருக்கு என்ன கேள்வி கேட்க தெரியுமா?
ஹலோ
ஹலோ
ஹலோ,
இல்ல புடிச்சுக்கிட்டு அடிக்கவும் அவருக்கும் குறைஞ்சிருச்சு.
அப்படி இல்லைங்க, அவர் பணியினோட ரெடியா தான் இருக்காப்புல. நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட மாட்டாங்க.
ஏற ஏற சுகமா இருக்கும்.
ஏய்
போமா அலுவல இல்லாம
ஏ என்ன வந்தால இருந்து ஓயாம இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்க.
ஏ இந்த தப்பா தாயா தெரியும். எந்த ஒரு விஷயமுங்க ஆளு முரடா இருக்கணும், எப்பவும் தப்பு கணக்கு போடக்கூடாது. அவங்கள்ட்ட தான் குழந்தை குணமே இருக்கும். எப்பா என்ன சொன்னி?
என்னமோ சொல்லி தொலைஞ்ச சொல்லி தொலை.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறி புட்டா எரிச்சலா இருக்கும், இறங்க இறங்க ஒரே பயமா இருக்கும்.
அப்படியா?
என்ன?
நான் சொல்லவா? மஞ்ச குளிச்சு மா குளிச்சு அப்ப வல்லையடி நீ நக்க, சலிச்சு புளிச்சு சட்டியில கிடக்க, இப்ப வாடி அடி நீ நக்க.
நான் எதுக்கு நக்கிறதுக்கு வர்றேன்? என் இலையில இருந்த பூரா நக்குனதே நீதான் ஊறுகாய.
நானும் நல்லா நக்குவேன், சும்மா இல்ல.
சீ கருமத்தை. நான் கேட்ட கேள்வி பதில் எழுதுறீங்களா?
அனிதா, உன் கொண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கால வெயில். என்னங்க சொன்னீங்க?
ஏன்னா ஒட்டு மசில்ஸ் நான் தானே குத்தி விட்டேன்.
ஆமா, ஒட்டு இந்த கொடுத்ததே நீதானே.
ஆனா இங்க வாயே, பப்புன்னு டான்ஸ் என்ன பேசினாலும் பேசுறேன்னு பேசுறோம்.
என்னங்க?
ஆனா உண்மைக்குமே இவங்க நினைப்பாங்க பப்புன்னு டான்ஸ் இப்படிலாம் பேசுவாங்களாண்டு.
என்ன?
ஆனா உண்மைக்குமே தெரியும், இந்த பிள்ளை வந்து அனிதா வந்து எனக்கு அக்கா, நான் வந்து இந்த பிள்ளைக்கு தம்பி.
ஓ, இத கேட்டாங்க ஊர்ல.
எப்படி அக்காண்டு நல்லா நொட்டு நொட்டுன்னா போடி லூசு முண்டை.
அதெல்லாம் சீல்ஸ்க்குள்ளதான்.
நீ மூடுப்பா. அது முறை வேற, இது தொழில் வேற.
எப்பா நீ மூடிட்டு உட்காருப்பா. நான் யார் தெரியுமா அந்த இடத்துல?
தெரியுமா?
யாருன்ற?
உன் அழகுக்கும் உன் அறிவுக்கும் நீ இங்க இருக்கிற ஆளே கிடையாது.
ஏன்
அன்பு அனிதா, நீ ஒரு தேன் அருவி. உன் பாவாடைய நான் உருவி, உள்ள கிடக்குது ஒரு கருவி, அதை உன்கிட்ட நான் சொருவி, உனக்கு பிறக்கும் ஒரு பிறவி.
அந்த கருவி வேலை செய்யற எனக்கு தெரியும்.
கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம், உன் மீது நான் விழுந்தால் உடனே நீ கற்பம்.
அப்படி
ஐயோ வேணாப்பா, அந்த கருவி வேணாப்பா.
மாப்பிள்ள நாங்க விழுந்தாலும் கற்பந்தையா?
வேணாம் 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 வேணாம்.
பாத்தீங்க சொந்தப்பழம்.
ஏன் மாப்பிள்ள ஞாபகப்படுத்தி விடுற?
இல்ல யூடியூப் எடுக்கிறதுனால நான் ரொம்ப அடக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க அடக்கியே
நீங்க அதை தெளிவா பண்ணிக்கிட்டு
கைய கொஞ்சம் நீளமாக்கிட்டு வேற நம்ம
பண்ணுங்க. போருமா போருமா.
இது இது என்ன ஒரு பாக்கு பழம்?
உங்க பழமாங்க, உங்க பழம் என்னைக்குமே ஃப்ரெஷ்ஷா நல்லா தெரியுமுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா நீங்க என்ன பழத்தை வித்தாலும் சரி, வாங்குறது நானா தான் இருக்க முடியும்.
சரி, அப்படியா?
நீங்க என்ன செஞ்சா செய்வீங்க தெரியுமுங்க.
கண்டிப்பா செய்வேன்.
எப்படி தான் செய்வீங்களா? நாலு மூணு நச்சு நச்சுன்னு போட்டுட்டு அடுத்த ஒண்ணு வேலையை கொடுக்கணும்ல, அதனால நம்ம வேலையை பார்க்கணும்ல. மிஸ் அனிதா அவர்களே, அங்க போகாதீங்க, அது லவக்குன்னு வலிக்க விடும், அது சுருங்கி கொத்தரம் கொத்தரமா கல்ல மட்டும் தண்டா.
பயமா இருக்குது.
அங்க நீங்க போகாதீங்க, நம்ம கூட வேலையை பார்ப்போம். ஓகேவா?
போடுங்க.
தோட்டுக்கட்ட ஓரத்திலே தோடி ஒன்னாங்க, தோடி ரெண்டாங்க, தோடி மூணாங்க வாங்க சொன்னேன். மாறி விட்டாங்க வர வேலை சாங்க மணி ஏறி சாங்க வாங்க.
தானே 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 நானே நானே. அர்ரா அர்ரா அர்ரா. அப்படி குத்துறா மாப்பிள.
மணிகண்டன் மாமா அவர்களே, 2 லட்சம் ரூபாய் சீட்டு உங்களுக்கு தான் விழுந்திருக்கு.
என்ன மாப்பிள? மாப்பிள எனக்கு எப்ப வேணாம் மாப்பிள, சீசன் கடைசி வாங்கிக்கிறேன்.
சீசன் லாலா கட சாந்தி உன்னை போறேன்னு நான்
லாலா கடதாந்தி உன்னை போவேன் ஏந்தி. ஆஹை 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 போடுறா.
நல்ல மாடு ஏந்தி கொடுக்குதுங்க, சூப்பரா கொடுக்குது.
கம்பெனி கொடுக்குதா?
நல்லா கொடுப்பேன்.
ஆனா கம்பு ஏனியத்தை விட மாட்டேங்குது.
எங்க கம்பு நீளம் பத்தலையே.
என்னத்துக்கு அப்படி மட்டும் பேசாதீங்க.
ஏன்
ஓசில கடை வாங்கி வருவேன். இல்லைன்னா தானே பிரச்சனை, இருக்கிற வாங்கிட்டு போறேன்.
ஏப்பா உங்ககிட்ட இல்லாட்டி ஓசில கடை வாங்கிட்டு வரியா?
இப்ப பாருங்க, அக்கா தெலகாசிரியை கூட பாருங்க. தள்ளிக்க. சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி
அடி சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு மணந்தது தெரியே.
உதடுக்குள்ள கூடணும், சவாலையா வாடணும், ரெண்டு பேரும் ஒரு ஆளு ஆக்கணும்.
ஆஹா ஓ அப்படி டோக்கு சுந்தரி டோக்கு சுந்தரி டோக்கு சுந்தரியே.
வெத்தலை போட்டு மனசு.
ஏய் ஏய் பாடுங்க. டேய் ஏய் விடைக்க மாயே அனிதா விடைக்க அனிதா. ஏய் இருடா மாப்பிள, உன்ட பிடிக்காத விஷயம் முந்தானது ஏன் நாடகத்துக்கு வந்த இல்லடா?
ஆமா மாமா.
அன்னைக்கு இந்த ஆட்டம் அண்ணையாடா?
இல்ல,
ஏண்டா உனக்கு சொந்தக்காரனால என்ன அவத்தை மட்டும் தாட்டுறாரு? இது என்ன இந்த ஆட்டம்? இந்த வருஷம் பூரா நீ பார்த்தது இல்ல, இந்த ஆட்டம் நீ ஆடி பார்த்தல, இது என்ன ஆட்டம்
இதுதான் மாமா மயிறு உடுங்கி ஆட்டம்.
மாப்பிள? அப்படி இதனால உனக்கு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
நல்லா தங்கராசு மயித்த புடுங்கினா பேசுவாங்க. நீங்க வரீங்களா உள்ள?
ரெண்டு பேரும் சேர்ந்து
சூப்பரா புடுங்குவேன். சுடு சாம்பலை கொட்டி விட்டு எடுக்கிறதுக்கு தான் வந்துடும்.
ஆத்தாய்.
இப்பதான் வீட்டுக்கு போட்டு கொண்டாங்க.
சரி,
கவலைப்படாதீங்க மாமா, வேலையை வேலை பார்க்கணும். கால நேரம் ரொம்ப முக்கியம்.
ஆமா
அனுசரிப்பு இல்லாத வாழ்க்கை அலங்கோலமா போயிடும்.
போயிடும்.
கண்ணு அனிதா குட்டி ஏற்கனவே இந்த பாப்பா இன்னைக்கு வர முடியலன்னு சொல்லுச்சு.
ஆமா,
ஏன்னா பாப்பாக்கு ஸ்டொமக் ப்ராப்ளம் வேற, முடியல, Stone problem.
உடம்புக்கு முடியல, ஸ்டோன் ப்ராப்ளம்.
ஏய், நீ என்ன அந்த வார்த்தையவே அழிக்கிற?
ஏன்னா ஒரு ஸ்டோனோட அர்த்தம் ஒரு ஸ்டோனுக்கு தான் தெரியும். ஏன்னா என் நேரத்துல அவனுக்கு அந்த இது வந்துருந்துச்சு.
20 நாள் நாடகத்தை நான் மாத்தி விட்டேன் இந்த சீசன்ல.
உண்மையுமே நான்
கல்லடப்பு வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை.
காலையில உண்மையுமே நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
எத்தனையோ பேர் ஸ்டோனை நீங்க எடுத்து விட்டுருக்கீங்க.
சரி, அதெல்லாம் பேசல.
ராக்கெட் ராசா கூப்பிட்டு மாட்டேன்ட்டான்.
போட்டு போட்டு வண்டி.
கவலைப்படாதீங்க, கல்லடைப்பு சரியா போகணும்னா வாழைத்தண்டை மெயின்டைன் பண்ணி சாப்பிட்டுட்டே வரணும்.
தம்பி, அதுக்கெல்லாம் நான் கவலைப்படவே இல்லை.
ஏங்க
செத்தாலும் மேடையிலே சாகணும், அதுதான் தொழிலாளி குடும்பம்.
அப்படின்னு இது கொண்டு அனுபவம்.
எதுக்குமா அதை சொல்லாத சொல்ற சாக போறோம்னு?
இல்ல சாமி, நான் என்ன சொல்ல வரேன்னா, வரக்கூடாது, வந்துட்டோம்னா நம்ம தொழிலை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மாப்பிள்ளை எப்பயுமே டயத்தை கீப் அப் பண்ணுவாரு.
கண்டிப்பா.
எங்கிட்டு கீ போடுற?
பாருங்க.
அதாங்க அடுத்து பொம்பளை சோரம் போட்டு வரணும்.
ஆமா,
முக்கியமான விஷயம் தான். அடுத்து நான் மெனக்கட்டு பொம்பளை வசம் போட்டு யாரும் போயிடாதீங்க, நல்லா இருப்பீங்க. மீறி மட்டும் போனீங்கன்னா உங்க புருஷனை ஃபுல்லா கூட்டிட்டு போயிடுவேன். பாத்துக்க, அது தொல்லை தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கிருக்கான்.
ஏய் புருஷனை
சிச்சு கத்தா அப்படியே.
கழுத்துல பாருங்க.
காதல் எப்படி காதல் எப்படி தெரியுமா?
எங்கே சொல்லுங்க.
அது அதுல எப்படி பாத்தீங்கன்னா, கண்ணு அனிதா குட்டி வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் இஷ்டப்பட்டு ஏத்துக்கிறவன்.
என்னங்க அங்க குஞ்சு
என் நெஞ்ச தொட்டுப்பா, அது அனிதா அனிதாண்டே சொல்லுது.
என்ன படத்து?
நெஞ்சே உன் பேரை சொல்லுது. ஆத்தி லவக்கட்டு பிடிக்கிறாரு.
பணிவிலும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும், பணிவிலும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும், பணிவிலும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிவரும், ஏ இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிவரும்.
பணிவிலும் மலர்வனம் பார்வை ஒருவனும், பணிவிலும் மலர்வனம்.
உன் சேலை மூடும் இளம் ஜோலை மாலை சூடும் மலர் மாலை, சேலை மூடும் இளம் ஜோலை மாலை சூடும் மலர் மாலை, 20 நிலவுகள் நகமெங்கும் ஒளிர்விடும், இளமையின் கனவுகள் இதழோறும் தளிர்விடும், கைகள் இடைவெளில் வலைகள் இடைவெளி குறையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள்
பணிவிலும் மலர்வனம் உன் பார்வை ஒருவனும், பணிவிலும் மலர்வனம்
உன் பார்வை ஒருவரும், இனிவரும் முனிவரும்
நடமாடும் கனிவரம்,
இனிவரும் முனிவரும் தடுமாடும் கனிவரும், பணிவிலும் மலர்வனம். காமன் கோவில் சிறைவாசம் காலை எழுந்தால் பரிகாசம், காமன் கோவில் சிறைவாசம் காலை எழுந்தால் பரிகாசம், தழுவிடும் பொழுதிலே இடமாறும் இதயமே, வியர்வையின் துளியிலே பயிராகும் பருவமே, ஆடும் இலைகளில் வலிக்கிற இடைவெளி குறையில் மலையில் சிரித்து மகிழும் வானம்
பணிவிலும் மலர்வனம்
உன் பார்வை ஒருவரும் பணிவிலும் மலர்வனம்,
உன் பார்வை ஒருவனும்
இனிவரும் முனிவரும்
நடமாடும் கனிவரம்,
இனிவரும் முனிவரும் தடுமாடும் கனிவரம், பணிவிலும் மலர்வனம், பணிவிலும் மலர்வனம், பணிவிலும்.
உண்மை சொல்ல ரொம்ப சந்தோஷம்.
நன்றி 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 நன்றி.
ரெண்டு பேரும் மட்டும்தான் ரசிக்கிறாங்களோ?
ரசிப்பில்லை ரசிப்பில்லை, மெய் வந்து உட்காந்துருக்க.
ஓ,
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதே மாப்பிள்ளை கண்ணனுக்காண்டி டெடிக்கேட்.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி. மறி கொழுந்தே
மல்லிகைப்பூவே
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ
மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி.
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகைப்பூவே
மாமி மக பிடிக்கலையா
சொல்லு சொல்லு மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் பார்க்க வரும்போது
ஒரு சனம் சேர்ந்துருச்சே உன்ன நானும் சேரும் போது ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் சேர்ந்துருச்சே உன்ன நானும் சேரும் போது
தாலி கட்டி என்ன
தஞ்சாவூரு போகும் பொழுது தவற புனியும் எந்த
மார்போடு தாயும் போது உன்னை சேர என்னால் முடியும்,
முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
பொண்ணு பிரிஞ்ச மனசு தாங்குமா?
பூவெடுத்து வைக்கணும் பின்னால
தேவையாது உனக்கு?
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னா வாங்குறோம்ல.
ஆமா ஆமா.
ஏ மச்சான் மச்சான்
ஏ மல்லிய வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வச்சவில்லை
எதுல வச்சா? பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
ஆத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
தண்ணி நிறைய குடிக்கணும்.
ஆத்தங்கர ஓரத்தில சாயும் நேரத்தில அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில, ஆத்தங்கர ஓரத்தில சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில, தண்ணி குடம் தூக்கி நான்
அந்தி அந்தி
தனியாக
வரும் பொழுது
உன்னுடைய துணையாக
என்னை நானும் வரும்போது
பிரிவு உசிர போக்குதையா,
ஓம் பிரிவு உசிர போக்குதையா.
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகை பூவே
மாமை மக பிடிக்கலையா?
சொல்லு சொல்லு.
மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி,
இந்த மாம மகன் புடுக்கலையா சொல்லு சொல்லு. ஓ ஓசி வாங்கி நான் தரவா வந்து நில்லு.
வர வழியிலையா.
அன்பு அவர்கள்.